அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தாங்க முடியாத துன்பத்தை வெல்ல மன்னர் எங்கோ சென்றிருக்கிறாரோ என்று பரதன் கேட்டான். பாடல் எண் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. களைத்ததனால் சென்றாரோ காதல் என்னும் வடம் நீங்கி, இளைத்ததனால் போனாரோ இதய இன்ப தடம் நீங்கி, துளைத்ததுவோ துன்பமேதும் தூய மனம் உடன் வீங்க, அழைத்ததுவோ துயர் வந்தே அதை வெல்ல தொடர்ந்தாரோ. இதுவே எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். களைத்ததனால் சென்றாரோ காதல் என்னும் வடம் நீங்கி என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தாயே, நம்முடைய தந்தையான தயரத மன்னர் தாம் கொண்ட பல்வேறு பணிச்சுமைகளால் களைப்பு ஏற்பட்டு அந்த களைப்பின் காரணத்தால் தன்னுடைய அன்பு காதலியான உம்முடைய காதல் என்கிற வலிமை மிகுந்த தடத்தையும் வலிமை மிகுந்த வடம் போன்ற அந்த காதலின் பிடியில் இருந்தும் அவர் நீங்கியவாறே வேறெங்கோ சென்று விட்டாரோ. இளைத்ததனால் போனாரோ இதய இன்ப தடம் நீங்கி, அவருடைய உடலானது இளைத்து போனதால் முதுமையின் காரணமாக ஏற்பட்ட உடல் மெலிவின் காரணத்தால் அவருடைய இதயமானது இன்பங்களில் நாட்டம் இல்லாமல் அந்த இன்பத்தின் தடத்தினை நீங்கி ஓய்வெடுப்பதற்காக அவர் வேறெங்கோ சென்று விட்டாரோ. துளைத்ததுவோ துன்பமேதும் தூய மனம் உடன் வீங்க, அவருடைய தூய்மை மிக்க மனமானது உடனே வீங்கி போகும் வகையிலே பெரும் துன்பம் எதுவோ அவருடைய உள்ளத்தையும் வந்து துளைத்து சென்றதோ, அதன் காரணத்தால் அவர் வேறெங்கோ ஓய்வெடுக்க சென்று விட்டாரோ. அழைத்ததுவோ துயர் வந்தே அதை வெல்ல தொடர்ந்தாரோ. ஒருவேளை பெரும் துயரம் எதுவோ அவரை வந்து துன்புறுத்துவதற்காக அழைத்ததோ, அவ்வாறு அழைத்த அந்த துயரத்தை எதிர்கொண்டு அதை வெல்லுவதற்காக அந்த துயரத்தின் பின்னே என் தந்தையும் சென்றாரோ, அதனால் தான் அவர் இங்கே இல்லையோ என்று பரதன் தன்னுடைய தாயிடத்தில் கேட்டான். இதுவே எழுநூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே உங்கள் முன் செல்வராமாயண காவியமாக வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.